Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெங்காய சட்னி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி வெங்காய சட்னி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வெங்காய சட்னி செய்கிறதுக்கு இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து நல்லா வறுபடட்டும். ஆ இது கூடவே கடலப்பருப்பும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இதுவும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இது கூடவே மூணு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க, ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. இப்போ இந்த அளவு வதக்கிக்கோங்க. இதோட மூணு தக்காளி சின்ன சின்னதாக இருந்தனால நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் நீங்கள் வந்து ரெண்டு தக்காளி கூட எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ புளி வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதக்கி விடுங்க.
இது கூடவே அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதனால நான் அஞ்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் அதிகமாக காரம் வேணும்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் இன்னும் ரெண்டு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. இது மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தடவை வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்சாச்சுங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ வந்து நான் தாளித்து வச்சுருக்கேன். கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை இதுக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.